ஓகேவா? வீடியோ
ஆமா, வீடியோ தான்.
பேசாம
சாமி கும்பிடுறீங்களா சார்? என்ன ஒரு பத்தி, நாங்களும் அப்படி கும்பிடவே பண்ண ஒரு நாளும்.
அது பேர் பக்தி.
ஆ?
பக்தி கிடையாது, பக்தி.
பக்தியா? சரி, எனக்கு வாயில அப்படித்தான் வரும் எனக்கு.
வாயில வேற வருது.
வணக்கம்.
என்ன வேணும் சொல்லுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
gpmuthu பார்ட்டி இது.
ஆ.
பாத்தியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல gpmuthu
payment கிட்ட தான் நான் தான்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல gpmuthu dance ஆடுவாரு இப்ப.
ஆமா, டான்ஸ் ஆடுவேன்.
போல் டான்ஸ், அந்த பைப்ல புடிச்சு ஆடுவாங்கல்ல.
எல்லாமே என்ன பார்த்தாலே உங்களுக்கு அப்படின்னு தோணுது. என்ன வெளி டான்ஸா?
வெள்ளி டான்ஸ், வெள்ளி டான்ஸ் ஆட போறாரு.
அவங்க ஆடிடுவாங்க, வெளியே ஆடிடுவாங்க.
அவங்களுக்கு
நண்பர்களே, என்ன நினச்சுன்னா இப்போ நான் ரீல்ஸ் ஒன்று போட்ட மாதிரி வீடியோ போட்ட பார்த்துங்க. அதில் அந்த வாய்ஸ் வந்துருக்குள்ள, அந்த வாய்ஸ் எனக்கு தெரியாது பார்த்துருங்க. எனக்கு அது அசிங்கமான வார்த்தை தெரியாது எனக்கு. இப்போ தான் எனக்கு கமெண்டில் பார்த்து கமெண்டில் சொன்னீங்க. வேறு நம்ம அண்ணன் பொண்ணு சொன்னாங்க பார்த்துருங்க. நான் அந்த வீடியோ எடுத்து நண்பர்களே, வருத்தப்படாதீங்க. அந்த வாய்ஸ் வந்து அது அசிங்கமாக வார்த்தை என்ன? ஆமாம், பேட் வாய்ஸ். அது ஃபேமிலி வச்சு போட பார்த்துருங்க. அந்த அந்த வீடியோ எடுத்து நண்பர்களே. ரைட், ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ என்னாச்சுன்னா நான் சென்னையில் இருக்கேன் பார்த்துருங்க. இந்த ஆனந்த் ஆனந்த், இந்த ஆனந்த் வந்து தேவையில்லாத சொல்லி பண்ணுறான் பார்த்துருங்க. என்னென்னாச்சுன்னா தாத்தாக்களெல்லாம் பார்த்துட்டு அலையிறான். இந்த 80 வயசுக்கு தாத்தாக்கள், 60 தாத்தாக்கள்லாம் பார்த்துட்டு ஒரு வித்தியாசமாக வரான் பார்த்துருங்க. ஒரு மார்க்கமாயிட்டான் நண்பர்களே. அதனால் இவனை வந்து இதோடு சேர்க்க வேண்டியதான்.
கண்டிப்பா.
இவ்வளோ இதை என்ன எப்படில போகுது செத்த பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் ஒரு தாத்தாவே விட மாட்டேங்கான் நம்ம நண்பர்களே. போற தாத்தா தாத்தா ஆயிருந்தா பார்க்க, தாத்தா ஒண்ணுக்கு இருந்தா பார்க்க, பேயில போவான். மூஞ்சி இழுத்து அரைச்சு ஒருத்தாம்மா. அது பார்த்துட்டு ஏன் கூட சொன்ன தாத்தா ஆயிருக்காரு பாருங்க. அறுத்துச்சு மாலை போற ஆளை என்னது நக்கு போய் ஏங்க போய்.
நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலமணி. இந்த பதிவு யாருக்குன்னா இந்த பேப்பர் ரைடிங்கில் தான். ஏண்டா என்னை அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி எடிட் பண்ணி போட்டு போட்டு திவ்யா கள்ளச்சிலேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு அசிங்கப்படுத்துறீங்களே. இதை பார்த்துட்டு என் லவ்வர் அசிங்க அசிங்கமாக கிழிக்குதுடா. மானங்கெட்ட பையில வெக்கமா இல்லை? ரொம்ப ஓவராக தாண்டா ஆடிட்டு இருக்கீங்க. டே பேப்பர் ரைடிங்களா, நீங்கள் கையில் கடிச்சிங்க தக்காளி ஜூஸை புளிஞ்சிருவோண்டா மாமா பயலுங்களா. ஏன்டா என்னை அசிங்கப்படுத்துறதுக்குன்னே வராங்க. என் லவ்வர் பார்த்து போன பார்த்து கிளி கிளின்னு கிழிக்கிறாடா. வெக்கம் இல்லையா உங்களுக்கு?
மாப்பிள்ளை வணக்கம்டா மாப்பிள்ளை. தேனியிலிருந்து இந்த பதிவு நிறையா பேர் கேட்டிருக்காங்க. உங்களை இவ்வளோ பேர் திட்டுறாங்களே அப்படின்னு அத்தனை பேர்த்தையும் பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்றவன் மாதிரிலாம் கிடையாது. இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விடுறவன் நான் கிடையாது. என்னம்மா காதில் வாங்கிட்டு இந்த காதில் விடுறவன் நான். அடித்தா நேரில் அடிக்கணும். அதுக்காக வீட்டாளுகளை பேசுவாங்க, வீட்டில் இருக்க பொம்பளைகளை பேசுவாங்க. அதை வாங்கிக்கிட்டு இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுருவான். யார் யாரோ திட்டிட்டு போகிறாங்க, பிள்ளைய வஞ்சிட்டு போகிறாங்க, பொண்டாட்டியை வஞ்சிட்டு போகிறாங்க அப்படின்னு விடுறவன் நிறையா பேர் இருக்கேன். என்கிட்ட எல்லாம் அப்படி இருக்கிறது. திட்டணும்னு வச்சுக்க, அந்த காதில் வாங்கணும்னு வச்சுக்க, இந்த காது வழியா அவனை குத்தணும்.
எவனா இருந்தாலும் சரி, பொம்பளை ஆளுல பேசுறவன் எவனா இருந்தாலும் சரி, லோலாய்ப்பல என்கிட்ட வச்சுக்கிறாத. மதுரை பக்கமும் சரி, தேனி பக்கம் சரி, இந்த திருநெல்வேலி பக்கம் இங்கே போயிட்டு உங்களை இத்தனை பேர் திட்டுறாங்க, நீங்கள் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுருவேன்னு மற்றவன்ட்ட போய் பேசு. அவங்க தான் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுறவங்க. என்கிட்ட.